இன்னைக்கு நாம போக போற இடம் வெறும் காடு இல்லை. இந்த உலகத்திலேயே ரொம்ப பயங்கரமான இடங்களோட லிஸ்ட் எடுத்தா இது கண்டிப்பா டாப் ஃபைவ்ல இருக்கும். ஜப்பானோட மவுண்ட் ஃபியூஜி அடிவாரமா இருக்கிற அகோகிஹாரா. இந்த காட்டுக்குள்ள நீங்க போயிட்டே இருந்தா உங்க காம்பஸ் வேலை செய்யாது, உங்க மொபைல் நெட்வொர்க் கிடைக்காது. இங்க இருக்கிற மரங்கள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பின்னி பின்னி இருக்கும். ஒரு தடவை நீங்க தப்பா ஒரு அடி வச்சுட்டா கூட திரும்ப வர முடியாது. அதுதான் இந்த காட்டோட சாபம்னு சொல்றாங்க. இந்த காட்டை சி ஆஃப் ட்ரீஸ்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சூசைட் ஃபாரஸ்ட். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் நூற்றுக்கணக்கான பேர் இங்க தற்கொலை பண்ணிக்க வராங்க. அதுக்கு காரணம் ஜப்பான் மக்கள் நம்புற ஒரு பழைய விஷயம். பழைய காலத்துல சாப்பாடு இல்லாம பஞ்சம் வரும்போது வயசான மக்களை இந்த காட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டுருவாங்களாம். அவங்க பசி பட்னியால இங்கேயே செத்து போவாங்க. அப்படி செத்து போன அந்த ஆவிகள் தான் யுரைன்னு இப்போ இந்த காட்டை ஆளுது. நீங்க மெல்ல உள்ள நடந்து போனா மரத்துல கட்டிய பழைய கயிறு, தரையில கிடக்கிற ஷூஸ், கிளியாத பேக்ஸ்னு இங்க போயிட்டே இருந்தவங்கள பத்தின அடையாளங்கள் உங்களை பயமுறுத்தும். ஆனா இங்க ஒரு உண்மையான மிஸ்ட்ரி ஒண்ணு இருக்கு. இந்த காட்டோட தரையில இருக்கிற லாவா ராக்ஸ்ல இருந்து அயன் அதிகமா இருக்கு. இதனாலதான் காம்பஸ் வேலை செய்யாம உங்க டைரக்ஷனை மாத்தி காட்டும். ஆனா மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, காம்பஸை மாத்துறது கல் இல்ல, அந்த ஆவிகள் தான் உங்களை தப்பான வழியில அழைச்சிட்டு போகும்னு. சில பேர் சொன்ன விஷயம் இன்னும் பயங்கரமா இருக்கு. நான் தற்கொலை பண்ண தான் போனேன். ஆனா அந்த காட்டுக்குள்ள மேல நடக்கும்போது யாரோ என் காதுக்குள்ள வா வந்துடு, உன்னை யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இந்த குரலை கேட்டுதான் பல பேர் உள்ள போய் தொலைஞ்சு போயிருக்காங்களாம். கடைசியா ஒரு விஷயம், இந்த காட்டோட வாசல்ல ஒரு போர்டு ஒன்று வச்சிருப்பாங்க. உன் வாழ்க்கை உன் பெற்றோர்கள் தந்த பரிசு, திரும்ப போயிடுன்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வெறும் சயின்ஸா, இல்ல உண்மையாலேயே அந்த ஆவிகள் தான் மக்களை இங்க கூட்டிட்டு வருதா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அண்ட் Thriller Tamizha ஃபேமிலியில ஜாயின் பண்ண சப்ஸ்கிரைப் பட்டனை தள்ளுங்க. உங்க சப்போர்ட் தான் என்னை இன்னும் இது மாதிரி பல மர்மங்களை தேடி போக வைக்கும். Stay alert, stay thrill.